எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம ராமேஸ்வரம் மீனும் கடல் போயிட்டு வீட்டுக்கு கறிக்கு வாழை மீன் தாங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த வாழை மீனை போட்டு தான் குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போகிறோம். வெப்பம் போல வாழை மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இந்த வாழை மீன் வந்து குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டாக இருந்தாலும் பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே சாப்பிட முடியாது. ஏன் பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா வந்து பெரியவங்களே இந்த வாழை மீனை வந்து சமைச்சு பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் வந்து முள்ளு குத்தாமல் சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்ச மீன் தாங்க இந்த வாழை மீன். அதனால தான் பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த வாழை மீனை வந்து நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட ஆசைப்பட்டோம்னா வந்து 1 கிலோக்கு மேலே இருந்தால் தான் இந்த வாழை மீனுடைய டேஸ்ட்டுகள் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு கீழே இருந்தால் டேஸ்ட்டுகள் வந்து மாறுபடுங்க. அதனால வாழை மீன் சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா வந்து 1 கிலோக்கு மேலே இருக்கக்கூடிய வாழை மீன்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கே தெரியும் வாழை மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு. நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்த இந்த வாழை மீனை தான் நம்ம சமைச்சு சாப்பிட போறோங்க. நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோல பாருங்க.
சொந்தங்களே, வாழை மீனை வந்து நல்லாவே வெட்டி பீஸ் போட்டு நம்ம அத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. வாழை மீனை சுத்தம் பண்ணி எடுக்க போகிறோம். வாழை மீனை வந்து மற்ற மீனை வெட்டுற மாதிரி வாழை மீனை வெட்டக்கூடாது. வாழை மீனை வந்து கிராசிங்கில் வெட்டும் போது வந்து அந்த முள்கள் வந்து ஒரு சைடாக ஒதுங்கும். வாழை மீனை மட்டும் இல்லை, முள்கள் நிறைஞ்ச எல்லா மீனையும் வந்து கிராசிங்கில் நம்ம வெட்டணும். இப்போ வாழை மீனை உப்பு போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறோம்.
நம்ம வாழை மீனில் குழம்பு வைக்கிறக்காண்டி 100 புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சிருக்கோம். அரை மணி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கோம். 3 பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம். 3 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். நம்மளுக்கு நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. மீனை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
அப்போ கொடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துறேன். ஒரு அது அம்மா எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன நிஸ்மா சாப்பிடலையா? விறகு தரவாப்பா, கொண்டா வாங்கிட்டு வா. அப்பட கொண்டா. முள்ளு முள்ளு பார்த்து சாப்பிடுங்கத்தா, அதிகமான முள்ளு இருக்கும். இல்லைன்னா கொண்டா அப்பா எடுத்துறேன் உனக்கு. விறகு தரவாக்கு. இந்தாங்கத்தா, கொஞ்சம் அள்ளி சாப்பிடுங்க, அப்பதான் காய்ச்ச விடும். நிஸ்மாமா முள்ளை பார்த்து சாப்பிடுங்க. நம்ம தொண்டைக்குள்ள எடுக்க முடியாது. பொடி பொடி முள்களும் அதிகமாக இருக்கும், பெரிய பெரிய முள்களும் அதிகமாக இருக்கும். சொந்தங்களே, வாழை மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இந்த வாழை மீனில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னா வந்து இந்த முள்ளை பார்த்து பார்த்து சாப்பிடணுங்க. கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு எந்திரிக்கக்கூடிய சாப்பாடை ஒரு அரை மணி நேரம்னாலும் உட்கார்ந்து நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருங்க. நாங்கள் இந்த பையன் போய் சாப்பிடுங்க. சரி, பாப்பா அழுகிறா, போய் பாரு என்னன்னு.
இன்னைக்கு நாங்கள் வச்ச வாழை மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு. சொந்தங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.